Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்களுக்கு ஜோதிட சரணாமிர்தம் பணிந்து வணங்கி ஒரு இனிய செய்தியாக இங்கு சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ ஓம் சொர்ண முகீஸ்வரர் டிராவல்ஸ் மூலமாக ஒரு ஆன்மீக சுற்றுலா மேற்கொண்டோம். என்ன என்னவென்றால் ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியை முன்னிட்டு ஆன்மீக சுற்றுலாவாக ஏற்பாடு செய்யப்பட்டு ஸ்ரீ ஓம் சொர்ணமுகீஸ்வரர் டிராவல்ஸ் மூலமாக இரண்டு நாட்களாக பயணம் செய்தோம். முதல் நாளாக வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய் ஸ்தலம். இங்கு என்ன சிறப்பு என்றால், செவ்வாய் ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தால் அவர்கள் இந்த இடத்தில் வந்து அந்த மண்ணை மிதித்தாலே சிறப்பு தான். அங் இங்கு மிளகு உப்பு பரிகாரமாக அந்த குளத்தில் போட வேண்டும். மற்றும் அங்கிருந்து தையல் நாயகி அம்மாவை தரிசனம் செய்துவிட்டு உள்ளே சிவபெருமான் அவர்களையும் பணிந்து வணங்கிவிட்டு வெளிப்பிரகாரமாக சுற்றி வரும்பொழுது செவ்வாய் பகவான் விட்டிருக்கிறார்கள். அவருடைய அருளாசியை பெற்றுக்கொண்டு வர வேண்டும்.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Rama Hare Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் போற்றி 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 போற்றி. நீங்க எல்லாரும் வந்து சேர்ந்துருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க எண்ணி வந்த கா காரியங்கள் சீக்கிரம் சுபமோட மகிழ்ச்சியோட உங்க இல்லத்திலும் உள்ளத்திலும் பதினாறு செல்வங்கள் பிரளயமாக ஓடணும். எந்தெந்த நோக்கத்துக்காக யாராவது இந்த நவகிரக டூர்ல வந்திருக்கீங்களோ அத்தனை பேர் நோக்கமும் நிறைவேறி உங்க குடும்பத்துல பல சுப நிகழ்ச்சி நடக்கணும். அதே மாதிரி நம்ம திருமணஞ்சேரி நம்ம போக போறோம். கல்யாணம் ஆகாத ஆண் பெண் அவங்களும் ஒரு பரிகாரம் பண்றோம். நம்ம அந்த கோயிலுடைய அறக்கட்டளை வந்து நூற்றி ஐம்பது ரூபா இல்லை நூற்றி முப்பது ரூபா தான் அது. அவங்களே எல்லா சாமானும் கொடுத்துறாங்க. அந்த பூஜைக்கு உண்டான பொருள் கொடுத்துறாங்க. ரெண்டு மாலை அவங்களே கொடுக்குறாங்க. ஒரு மாலை நம்ம கழுத்தில் போடுவோம். திருமணம் முடிந்த உடனே அந்த மாலையை கொண்டு வந்து மறுபடியும் அந்த திருமணம் செல்ல ரீசப்மிட் பண்ணணும். ஆக இது சொல்ல வந்த விஷயம், பத்து பேர் உக்காந்தா அஞ்சு பேர் ஆறு பேர் ஆறு பேர் வந்து திருமணம் நடந்துருச்சு, உண்மை.
அடுத்தபடியாக திருவெண்காடு, இது புதன் ஸ்தலம். இங்கு மிகவும் போற்றப்படுகிறது என்னவென்றால் வித்தைக்கு அதிபதி வித்யாகாரகன் தொழில் ஸ்தானம் மற்றும் மற்றும் பல நிலைகள், வித்தைகள், கல்வி நிலை மற்றும் வேண்டுமென்றாலும் ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் புதன் பகவான் பலவீனமாக இருந்தாலும் புதன் தசை, புதன் புக்தி இப்படி பல நிலைகள் இருப்பவர்கள் கூட இந்த திருவெண்காடு வந்து தரிசனம் செய்தால் சிறப்பாக இருக்கும், பரிகாரம் செய்ய வேண்டும். மேலும் பார்த்தால் திருவெண்காடர் பட்டினத்து சுவாமிகள் இங்குதான் தோன்றினார், அவதரித்தார். அதனுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆக ஏ ஏதோ ஒரு முறை பின்னொரு முறை அதை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இதை முடித்துவிட்டு கீழ்பெரும்பள்ளம் என்ன என்று சொல்லக்கூடிய கேது ஸ்தலம். இங்கே கேது பகவானுக்காக தனி ஸ்தலமாக இருக்கின்றது. நாகநாத சுவாமிகள் சிவபெருமான் மூலவராக இருந்தாலும் கேதுக்காக தனி ஸ்தலம். இங்கே கேதுவால் பாதிப்படைந்தவர்கள் கேது பெயர்ச்சியை முன்னிட்டு இங்கு வந்து இந்த மண்ணை மிதித்து இதனுடைய அந்த ஆலயத்திற்கு முன்பாக பெரிய ஆலமரம் இருக்கிறது. அங்கு ஒரு பிரகாரமாக சுற்றி வந்து எள் தீபங்கள், நெய் தீபங்கள் இதெல்லாம் ஏற்றிவிட்டு கேது பகவானை தரிசித்து வந்தாலே சால சிறப்பு சிறப்பாக இருக்கும். இதனை அடுத்து நாங்கள் ஒரு பன்னெண்டு மணி அளவில், மதியம் பன்னெண்டு மணி அளவில் திருக்கடையூர், வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இந்த ஆலயத்தில் சிறப்பாக திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கும். அறுபதாவது திருமணம், எண்பதாவது ஆண்டு திருமணம், சஷ்டி பூர்த்தி, பவளம், இது போன்ற பல திருமணங்கள் இங்கு நடந்து கொண்டே இருக்கும். மற்ற ஊர்கள், மற்ற திருமண மண்டபங்களில் கூட திருமணங்கள் நடைபெறுவது தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த திருக்கடையூர் என்ற திருத்தலத்தில் எந்த நாளும் வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் திருமணம். இந்தியாவில் எங்கே இருக்கிறவங்களும் வந்து இங்கே வந்து அந்த திருமண வைபவங்களை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த ஆலயங்களுக்கு சென்று வந்தவர்களுக்கு இது நன்கு தெரியும். மேலும் இந்த மண்ணின் சிறப்பு என்னவென்றால், ஒரு சித்தர் அபிராமி அம்மா அருகில் அமர்ந்து தியானத்தில் இருக்கின்ற பொழுது அந்த மன்னர் வந்து அன்றைக்கு அமாவாசை, இன்றைக்கு என்ன திதி என்று அவர்களை கேட்டார்கள். பௌர்ணமி என்று அவர் அம்பாள் ஞாபகத்தில் இருந்த நிலையில் கூறிவிட்டார். ஆகவே இது இன்றைக்கு நிலவு வருமா? வரும். வராவிட்டால் என்னென்ன பண்ணி போடா, மன்னனையே இவர் எதிர்த்து பேசுவார். அப்படி அன்று இவர் அபிராமி அந்தாதியை பாடி அபிராமி அந்தாதி பாடி முழு நிலவை அமாவாசை என்று வரவழைத்தார்கள். அது போன்ற ஒரு புண்ணிய ஸ்தலம் திருக்கடையூர். ஒன்பது கிரகங்களையும் நீங்கள் வலம் வந்து தரிசிப்பதற்கு ஈடாகும் ஒரு முறை திருக்கடையூர் சென்று வந்தால். நவகிரக பரிகார ஸ்தலங்கள் திருக்கடையூர். மேலும் மேலும் இன்னும் ஒரு சிறப்பு செய்தி, நிறைய திருக்கடையூருக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் ஒரு சிறப்பு செய்தி என்னவென்றால், மார்க்கண்டேயன் என்றும் பதினாறு என்று கூறக்கூடிய மார்க்கண்டேயன் முக்தி பெற்றதும் இங்கு தனக்கு பிடிக்க வந்த யமதர்மனை அழித்த வரலாறும் இந்த மண்ணுக்கு உண்டு. ஒரு பக்தர் இறைவனிடம் தவமிருந்து எனக்கு குழந்தை வேண்டும் என்று கேட்க, அப்பொழுது ஆண்டவன் வந்து சிவபெருமான் தோன்றினார். குழந்தையா, சத்புத்திரன் வேண்டுமா? பதினாறு வயசு இருப்பான். துர்மார்கன் துஷ்டன் வேண்டுமென்றால் நூறு வயது இருப்பான். எது வேண்டும் உனக்கு என்று இறைவன் கேட்பார். சத்புத்திரன் ஒருவனே போதும் என்று கூற அவன் பதினாறு ஆண்டுகள் தான் இருப்பான். அப்படி கூறும்போது மழலை பிறந்தது, வளர்ந்தான். ஒரு நாள் தாய் தந்தை அழுது கொண்டிருக்கின்ற பொழுது, அப்பா அம்மா ஏன் அழுகிறீர்கள்? நான் இருக்கும்போது, மகன் இருக்கும்போது அப்பா அம்மா அழலாமா? இவர்கள் இந்த கதையை கூற இவன் ஓடி சென்று, கொடுத்தவர் வரம் கொடுத்தவர் இங்கே தான் இருக்கிறார், அவரை கேட்டால் மாற்றி தரப்போகிறார் என்று இவர் கூறி மார்க்கண்டேயன் அந்த சிவபெருமானிடம் கடும் தவம் செய்கிறார். அப்படி செய்கின்ற பொழுது யமன் இவரை பிடிக்க வருகின்ற போது பாசக்கயிறை வீச அது சிவன் மீது பட, ஆக இதனுடைய வரலாறு எல்லோருக்கும் தெரியும். அப்படி அந்த சிவபெருமான் இடது காலால் யமனை எட்டி உதைக்க யமன் இறந்ததாக ஒரு புராண செய்திகள். ஆக இந்த திருக்கடையூரும் நாம் தரிசனம் செய்தோம். இதற்கு அடுத்தபடியாக தரங்கம்பாடி. தரங்கம்பாடி என்பது கடற்கரை. கடற்கரை அது அருமையாக இருக்கும். அங்கு சென்று பார்த்தவர்கள் தான் தெரியும். வலதுபுறமாக போகின்ற பொழுது வலதுபுறமாக பார்த்தால் கோட்டைகள், கோட்டை கொத்தளங்கள் இருக்கும். ஆக டச்சுக்காரர்கள் அங்கே வந்து முதல் முதலாக அங்கு ஆங்கிலேயர்கள் வந்தது போன்று இங்கு டச்சுக்காரர்கள் வந்ததாக புராண சே வரலாற்று செய்திகள் கூறப்படுகிறது. அருமையான கடற்கரை, பார்க்க மனம் ரம்மியமாக இருக்கும். வெளியே வரவே மனம் இருக்காது. இதனையும் எல்லோரும் முடித்துவிட்டு மதியம் அங்கு ஒரு இடத்தில் அமர்ந்து, ஒரு ஆலயத்தின் அருகில் அமர்ந்து பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த அத்தனை பேருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டு சிறப்பாக முடித்து பின்பு மூன்றரை நாலு மணி அளவில் மாலை திருநள்ளார் அனுகிரகமூர்த்தி திருநள்ளார் சனீஸ்வர பகவானை தரிசித்து பரமானந்தம் அடைந்தோம். திருநள்ளாறு என்று கூறினால் அதற்கு பல வகையான செய்திகளை கூறப்படுகிறது. நாசா, உலகத்தில் நாசா ஆய்வு மையத்திலிருந்து ராக்கெட்டுகள் ராக்கெட் மேலே விண்வெளியில் பறக்கின்ற பொழுது அந்த திருநள்ளாறு என்கின்ற இடத்தில் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் எப்படி மேலே ஸ்பீடு பிரேக்கர் மேலே ஒரு வாகனம் ஏறி இறங்கல எப்படி இருக்கும், அதுபோன்று நாசா விண்வெளி களத்திலிருந்து பறக்கின்ற அந்த ராக்கெட்டுகள் திருநள்ளார் பூமிக்கு கீழே இருக்கிற திருநள்ளார் அருகில் வரும்போது கொஞ்சம் ஸ்டக்காகி அப்படி போகிறதா விஞ்ஞான செய்திகள் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த திருநள்ளாறு அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தோம். நலத்திருத்தத்தில் நீராடினோம். மேலும் சொல்ல வேண்டுமென்றால் கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, தசா புக்திகளில் சனி தசா, ஏழரை சனி, இந்த மாதிரி மங்கு சனி, பொங்கு சனி, இத்தனை இத்தனை வகையான சனீஸ்வரனால் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் இங்கே வந்து திருநள்ளாறில் தரிசனம் செய்தால் சிறப்பான பரிகாரங்கள் கிடைக்கும். அதையும் முடித்துவிட்டு அனைவரும் பேருந்து மூலமாக இரவு ஏழு முப்பது மணி அளவில் திருநாகேஸ்வரம். திருநாகேஸ்வரம் என்பது ராகு ஸ்தலம். இப்பொழுது தானே ராகு கேது பயிற்சி நடந்தது. அதற்காகத்தான் திருநாகேஸ்வரம் வந்தோம். திருநாகேஸ்வரம் திவ்ய தரிசனம். ராகு பகவான் இங்கே இருக்கின்ற சிவபெருமானுக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யும்பொழுது மேலே சிவலிங்கம், பால் ஊற்றும் பொழுது மேலே வெள்ளையாக இருக்கும், நடுப்பகுதியில் வரும்போது நீல நிறமாக மாறிவிடும், அதன் கீழ்ப்பகுதி வரும்பொழுது வெள்ளை நிறமாக மாறும். அப்படியாக அந்த சிவபெருமான் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அப்படியாக அந்த சிவலிங்கம் வடிவமைக்கப்பட்டு சிறப்பாகவும் செழுமையாகவும் நன்றாக இருக்கிறது. அந்த திவ்ய தரிசனத்தை முடித்துவிட்டு திரு நாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு பொதுவான ஒரு திருமண மண்டபத்தில் பேருந்தில் வந்த பயணிகள் அனைவரும் தங்க வைக்கப்பட்டனர். இரவு உணவு முடிந்த பிறகு அடுத்த நாள் காலையில் பக்கத்திலேயே உப்புளியப்பன், இந்த உப்புளியப்பன் ஸ்தலத்தை பற்றி கூற வேண்டுமென்றால் திவ்ய தேசங்களில் ஒன்றான திவ்ய தேசங்களில் ஒன்றான ஒரு பெருமாள் அங்கு வீற்றிருக்கின்றார்கள். அந்த சுவாமிகள் பெருமாள் அந்த கும்பகோணம் சைடில் திருமலாக்கு போக முடியாதவர்கள் இவரைத்தான் தரிசனம் செய்வார்கள். இங்கு வழங்கப்படும் பிரசாதத்திற்கு ஒரு சிறப்பு தனி பெருமை உண்டு. உப்பு இல்லாமல் செய்யப்படுகிற பிரசாதம் யார் ஒருவர் உண்டாலும் அவருக்கு ஏற்ற உப்பு அதில் நிறைவாக உணர்ந்து உண்ணுவார்கள். அதே பிரசாதம் வெளியே காம்பவுண்டு வெளியே வந்து சாப்பிட்டா உப்பு இல்லாமல் சப்புன்னு இருக்கும். உப்பில்லா அப்பன். இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால் உப்பில்லா அப்பன் என்பதை விட ஒப்பில்லாத அப்பன் வெங்கடாஜலபதி அங்கே அப்படி மருவி வந்தது. அதையும் கோமாதா பூஜை மற்றும் எல்லா வகையான பூஜைகளும் திவ்யமாக தரிசித்து மக்கள் பக்தர்கள் மெய்சிலிர்த்து வந்தார்கள். அதன் பிறகு திரு ஆலங்குடி எனக்கூடிய பகவானை தரிசனம் செய்தோம். தரிசனம் செய்துவிட்டு குரு பகவான், யார் ஒரு ஒரு ஜாதகத்திலும் குரு பகவான் சற்று பலவீனமாக இருந்தாலும் அவர்கள் அந்த மண்ணை மிதித்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு பகவான் தரிசனம் முடித்தோம். இடையிலே சுவாமி மலை அறுபடை வீடு என்று சொல்லப்படக்கூடிய சுவாமி மலை தரிசனமும் செய்து முடித்தோம். திவ்ய தரிசனம் ஆக வந்திருந்த அத்தனை மெய்யன்பர்களும் பரமானந்தம் அடைந்தார்கள்.
அது முடித்த பிறகு நேராக தஞ்சாவூர் தஞ்சாவூர் கோட்டையும் சென்று பார்த்தோம். ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் பெருமான் ஆலயம். அது உள்ளே நுழையும் தருவாயில் இடது பக்கம் வாராகியம்மன். ராஜராஜ சோழன் போருக்கு செல்லும்போது கூட வாராகியம்மனுடைய அருளை பெற்று உத்தரவை வாங்கி பிறகுதான் கடல் கடந்து போரிட்டதாக செய்திகள், சரித்திர செய்திகள் கூறுகின்றன. அதையும் கடந்து திங்களூர் சந்திர பகவான் திங்களூர் சந்திர பகவான் தரிசனம் செய்து முடித்தோம். சனீஸ்வர பகவான் தரிசனத்துக்கு அப்புறம் சிறப்பாக அமைந்தது திங்களூர் தரிசனம். கோயில் புனரமைப்பு செய்யப்பட்டு மற்றும் பிரகாரம் அருமையாக இருந்தது. கோயில் அந்த அளவுக்கு புனரமைப்பு செய்யப்பட்டு சிறப்பாக இருந்தது. திங்களூர் முடித்து சந்திர பகவானை முடித்துவிட்டு நேராக அனைவரும் சூரியனார் ஆலயம், சூரிய பகவான் ஆலயத்தில் சென்றோம். இந்த சூரியனார் பார்த்தீர்கள் என்றால் சூரிய பகவானுக்கு உண்டான ஒரு இடம். அங்கு என்ன சிறப்பு என்றால் சன்னிதானத்தில் சூரிய பகவானும் கருவறையில் சூரிய பகவானும் அது எதிர் எதிரில் குரு பகவான் ஒரே நேர்கோட்டில், சூரிய பகவானும் குரு பகவானும் ஒரே நேர்கோட்டில் சந்தித்துக் கொள்வார்கள். அது அது போன்று அங்கு சூரியனார் ஆலயத்தில் இருக்கின்றது. எந்த ஒரு ஜாதகத்திலும் சூரியன் சூரிய பகவான் பிதுர்காரகன் பிதுர்காரகன் சற்று பலவீனமாகவோ சிறப்பாகவோ இருந்தாலும் மற்றும் பல நன்மைகளை பெற வேண்டி சூரிய பகவான் அருளை நாம் யாவரும் பெற வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை மெய்யன்பர்கள் அனைவரும் உடல் பரிசோதனை செய்து கொள்வது போன்று நவகிரக பெருமான்களை ஒன்பது பேர்களையும் அவர்கள் இல்லத்தில் சென்று சந்தித்து வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனை அடுத்து பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கிறார் என்று பார்த்து தசாபுக்தி நேரத்தில் அவர் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை உணர்ந்து சுக்கிரனுக்கு நமக்கு நல்ல அன்பும் ஆதரவும் தர வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய அருளை எல்லா மெய்யன்பர்களும் பெற வேண்டும். சுக்கிரன் என்பவன் யார்? லௌகீகத்திற்கு அதிபதி. ஒரு மனிதன் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய பரிபூர்ண அருள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சேத்திரத்திற்கு நாம் கஞ்சனூர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை சென்று தரிசித்தோம். பக்தர்கள் மெய்யன்பர்கள் வந்த பயணிகள் யாவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதனை கடந்து திருமணஞ்சேரி என்று என்று சொல்லக்கூடிய கல்யாண ஈஸ்வரர், அந்த இடத்தில் திருமணம் ஆகாத ஆண் பெண் அத்தனை பேரையும் அமர வைத்து சார் நான் தனியாக தான் வந்து என் பையனை கூட்டின்னு வரல, என் பொண்ணை கூட்டின்னு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய பயணிகள் பலரும் இரத்த சொந்தம் இரத்த சொந்தம் இருக்கக்கூடியவர்கள் அப்பா அம்மா, மகன் வரல அப்பா அம்மா உக்காரலாம், அக்கா வரல அப்பா அம்மா உக்காரலாம். இந்த மாதிரி சொந்த இரத்த சொந்தங்கள் உண்டானவர்கள் அங்கு பரிகாரங்கள் சிறப்பாக செய்யப்பட்டது. பரிகாரத்திற்கு நூற்றி ஐம்பது ரூபாய் தான். தேவஸ்தானத்திலேயே இப்போ எல்லா பொருட்களும் தந்து விடுகிறார்கள். இரண்டு மாலை தருவார்கள். ஒரு மாலை அணிந்து கொண்டு அங்கே அர்ச்சகர்கள் புரோகிதர்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களை திரும்ப சொல்லி அந்த பரிகார பூஜை முடிந்த பிறகு இல்லத்திற்கு வந்தால் ஒரு தொண்ணூறு நாட்களில் அதிகபட்சமாக திருமணம் கைகூடும். அதற்காக நமது பேருந்து பேருந்து வந்து பேருந்தில் வந்தவர்கள் பத்து பேர் உட்கார்ந்தால் ஆறு பேர் ஏழு பேர் திருமணம் முடிந்திடும். இது யாவரும் என்னுடன் பயணித்தவர்கள் அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. அதுபோன்று இப்பொழுதும் ஒரு பன்னெண்டு பேர் அமர்ந்து பரிகார பூஜைகள் செய்தார்கள். மிகவும் சிறப்பு. இரவு உணவை முடித்து கொண்டு சிறப்பாக இறைவன் அருளோடு நிறைந்த மனதோடும் இறைவனுடைய அருளோடும் வேலூர் வந்து சொந்த ஊரை வந்து சேர்ந்தோம். பேருந்து நிலையத்தில் நமது உல்லாச பயணம் மேற்கொண்ட ஆன்மீக உல்லாச பயணம் மேற்கொண்ட அந்த பேருந்து நின்றது. அவரவர்கள் செல்லக்கூடிய ஒசூர் செல்ல சென்றவர்கள், மைசூர் சென்றவர்கள், சித்தூர் சென்றவர்கள், குடியாத்தம் சென்றவர்கள், சென்னை சென்றவர்கள் பிரிந்து சென்று அவரவர்கள் அவரவர் பேருந்தை பிடித்து இல்லத்திற்கு நிறைந்த இறையருளுடன் சென்று வந்தார்கள், சென்றார்கள். மேலும் இந்த அத்தனை சிறப்பான நிகழ்ச்சியிலும் ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் உடன் வந்து அனைவரையும் மகிழ்வித்து படக்காட்சி காணொலியாக பிடித்து உங்களுக்கு சமர்ப்பித்தார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம். நன்றி, வணக்கம். மேலும் இன்னும் ஒரு சிறப்பு செய்தி என்னவென்றால், மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி கேரளா குருவாயூர், சோட்டானிக்கரை, மலப்புழா டேம், திருவனந்தபுரம் மற்றும் இது போன்று கேரளாவில் நிறைய இடங்களை பார்க்க இருக்கிறோம். வாய்ப்பு இருப்பவர்கள், சந்தர்ப்ப சூழ்நிலை சரியாக அமைந்தவர்கள் வர வேண்டுமாய் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம். நன்றி, வணக்கம்.